OPS சேர்த்துக்கணும் அப்படின்னா அவங்கள எதுக்குடா சேர்த்துக்கணும், துரோகி பயல்களா அப்படின்னு கண்ணா பின்னான்னு பேசுறாரு.
அவர் தராதரமற்ற மனிதர். அவருக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிட்டு உட்கார முடியுமா? வடிவேல் மாதிரி ராத்திரி ஒன்று பேசுவார், காலையில் ஒன்று பேசுவார். ஆறு பேர் கூட போய் குழுவில் பேசுறதுக்கு அங்கே போவார். Amitshah வீட்டில் போய் நின்னார். Amitshah துரத்தி விட்டுட்டு Edappadi யை மட்டும் பார்த்தாப்புல. மானம் கெட்டவனும் வெக்கம் கெட்டவனும் ரோசம் கெட்டவனும் Amitshah வீட்டு வாசலில் போய் காத்து கிடக்கீங்களா, நீங்கள்லாம் அதிமுகவா? AIADMK ஒரிஜினல் வித்தா? எங்க எங்களுக்கே சந்தேகமாக இருக்குது. Amitshah காலை பிடிக்கிறதுக்கு போய் அங்கே போய் காத்துருக்கீங்க, கூடால போறீங்க, உங்களெல்லாம் துரத்தி விட்டுட்டு Edappadi Palanisamy ரகசியமாக சந்திச்சு பேசுகிறாப்புல. ஒரு தொழிலதிபரோட உட்கார்ந்துருந்து, அட வெக்கம் கெட்டவனெல்லாம் மானம் கெட்டவனெல்லாம் உங்களுக்கு அறிவே கிடையாதான மாதிரி AIADMK தொண்டம் கேட்க வேண்டிய சூழ்நிலைக்கு ஆகிப்போச்சு. அதனால் cv shanmugam பேசுறதெல்லாம் நம்ம கடந்து போயிடணும். ஏன்னா அவரெல்லாம் வந்து அவர்கிட்ட போய் ஒன்று கேட்கவும் இல்லை, இது அவங்க அப்பா வீட்டு கட்சியும் கிடையாது, இல்லை அவங்க அப்பாவுக்கு எழுதி கொடுத்த கட்சியும் கிடையாது. அவங்க அப்பா வழியாக இவர் வந்து ஒரு வாரிசாக அரசியலுக்குள்ளே வந்து வர்றதுனால இவர் ஒன்றும் அடிமட்டத்தில் வந்து உழைச்சிட்டு ஒன்றும் மேலே வந்தவர் இல்லை. அவங்க அப்பாவும் இருந்தார், அவங்க அப்பா வழியாக இவர் வந்தார். அதனால் இவரெல்லாம் நம்ம வந்து புறந்தள்ளிட்டு போயிடணும். அதனால தான் அண்ணன் OPS அவர்கள்ட்ட விமான நிலையத்தில் கேட்கும்போது அவர் வீட்டு வாசலில் யாராவது போய் நின்னாங்களான்னு பதிலடி கொடுத்துட்டு போயிட்டார். அந்த அடியே போதும்னு நினைக்க, அதுவே பெரிய செருப்ப கலத்தி அடிச்சது மாதிரி அடிச்சிட்டார். இதுக்கு பூரா வேற என்ன வேணும்?